Welcome to my channel. This video sponsored by SBO Digital Marketing Course. Digital Marketing course மூலமாக ஒரு மொபைல் போன் இருந்தாலே Facebook, Instagram மற்றும் YouTube மூலமாக பல ரூபாய் வந்து ஏர்ன் பண்ண முடியும். அது எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. மேலும் நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? அப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற WhatsApp நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இரும்புச்சத்து அதிகமுள்ள 10 சிறந்த உணவுகள் என்னென்ன அதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம் நண்பர்களே. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உடலில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சத்துக்களில் ஒன்று இரும்புச்சத்து. நம் உடலில் புதிய சிவப்பணுக்கள் உற்பத்தி செய்வதற்கும் நம் சுவாசிக்கும் காற்றில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனை உடல் முழுவதும் எடுத்து செல்வதற்கும் மிகவும் அவசியமான சத்து இந்த இரும்புச்சத்து. இந்த இரும்புச்சத்து உடல் குறைவாக இருக்கும்போது தான் இரத்த சோகை என சொல்லக்கூடிய அனோமியா பிரச்சனையினால் அவதிப்படுவாங்க. அதிலும் குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள் மற்றும் மாதவிடாயான பெண்கள் என ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமாக இந்த இரும்புச்சத்து குறைபாட்டால் அவதிப்படுவாங்க நண்பர்களே. இந்த இரும்புச்சத்து உடல் குறைவாக இருக்கும் பொழுது தான் பார்த்தீங்கன்னா அதிக சோர்வின்மை, எந்த வேலை செய்யும் மன இன்மை, பசியின்மை, பதட்டம், மூச்சு விடுவதில் சிரமம் மற்றும் முகம், கை கால்களில் நகங்கள் வெளுத்து காணப்படுவது இது போன்ற பிரச்சனையால் அவதிப்படுவாங்க. இது போன்ற பிரச்சனை வராமல் தடுக்குவதற்கு மருந்து மாத்திரைகள் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நாம் அன்றாடம் சாப்பிடக்கூடிய உணவுகளில் இரும்புச்சத்து அதிகம் உள்ள உணவுகளை நாம் சாப்பிட்டு வந்தாலே மிகவும் எளிதாக இந்த இரும்புச்சத்தை குறைபாட்டினை குணமாக்க முடியும். இன்னைக்கு இந்த வீடியோவில் இரும்புச்சத்து அதிகம் உள்ள சிறந்த 10 உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக மிக பயனுள்ள இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் வீடியோ கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கும் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. சரி வாங்க நண்பர்களே, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 1 ஈரல், 2 பீன்ஸ் வகைகள், 3 கீரைகள், 4 பீட்ரூட், 5 மீன், 6 மாதுளை மற்றும் ஆப்பிள், 7 பூசணி விதைகள், 8 நட்ஸ் வகைகள், 9 உலர் திராட்சை மற்றும் பேரிச்சை, 10 சிவப்பு அரிசி. இந்த 10 வகைகளை பற்றி விரிவாக பார்க்கணுமா? அப்போ நம் வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு share பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய நண்பர்களும் இந்த வீடியோவால் பயனடையட்டும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈரல். அசைவ உணவுகள் பார்த்தோம்னா ஈரலில் அதிகப்படியான இரும்புச்சத்து இருக்குது. கோழி ஈரல், ஆட்டு ஈரல், பீஃப் லிவர் ஈரல் என எந்த வகையான ஈரலும் சாப்பிட்டு வரலாம். 100 கிராம் ஈரலில் பார்த்தோம்னா 9 மில்லிகிராம் இரும்புச்சத்து இருக்குது. இது ஒரு நாளைக்கு தேவையான இரும்புச்சத்துல 50% இரும்புச்சத்து இருக்குது. இரும்புச்சத்து மட்டும் இல்லாமல் vitamin B12, folic acid, vitamin A என ரத்த உற்பத்திக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் அடங்கியிருக்கிறது.
தினசரி ஈரலை உணவில் சேர்த்து கொள்வதால் இரும்புச்சத்து குறைபாட்டை சரி செய்வது மட்டும் இல்லாமல் அனோமியா பிரச்சனையும் குணமாகும். 2 பீன்ஸ் வகைகள். சோயா பீன்ஸ், கிட்னி பீன்ஸ், கொண்டக்கடலை போன்றவற்றில் பார்த்தோம்னா அதிக அளவிலான இரும்புச்சத்து இருக்குது. 100 கிராம் சோயா பீன்ஸில் பார்த்தோம்னா 15.7 கிராம் இரும்புச்சத்து இருக்குது. இரும்புச்சத்து குறைபாட்டினால் அவதிப்படுறவங்க தினசரி இந்த சோயா பீன்ஸை, கிட்னி பீன்ஸை, கொண்டக்கடலை போன்ற உணவுகளை சேர்த்து கொண்டு சாப்பிட்டு வரலாம் நண்பர்களே. 3 நட்ஸ் வகைகள். நட்ஸ் வகையில் பார்த்தோம்னா எல்லா வகையான நட்ஸிலுமே நல்ல அளவிலான இரும்புச்சத்து இருக்குது. அதிலும் குறிப்பாக பார்த்தோம்னா பாதாம் மற்றும் வேர்க்கடலையில் அதிக அளவிலான இரும்புச்சத்து இருக்குது. 100 கிராம் பாதாமில் பார்த்தோம்னா 4.8 மில்லிகிராம் இரும்புச்சத்தும், வேர்க்கடலையில் பார்த்தோம்னா 100 கிராம் வேர்க்கடலையில் 3.9 மில்லிகிராம் இரும்புச்சத்தும் இருக்குது. இரும்புச்சத்து குறைபாட்டால் அவதிப்படுறவங்க தினசரி ஒரு கையளவு பாதாம் மற்றும் வேர்க்கடலையும் சாப்பிட்டு வந்தாலே இரும்புச்சத்து குறைபாடு வந்து விரைவில் குணமாகும் நண்பர்களே. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருந்தால் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை share பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.